Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pongal cleaning தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். க்ளீனிங் ஆரம்பிக்க முன்னக்குட்டி முதல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கண்ணில் பட்டதெல்லாம் நமக்கு தேவையா தேவையில்லையான்னு சொல்லி அதை தூக்கி போடுறது தான். டானிக்கு அல்லது அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அது முடிஞ்சாலும் அதே இடத்துல அப்படி அப்படி கிடக்கும். தேவையில்லாத டேப்லெட்டு அதெல்லாம் தூக்கி ஃபஸ்ட்டு நம்ம தூர ஒதுக்கி போட்டுடலாம். அட்டை பாக்ஸு நிறையவே அது இதுன்னு ஷாப்பிங் பண்ணிவிட்டு அது ஒரு இடத்துல குமிச்சு போய் வச்சுருப்போம். அதை ஃபஸ்ட்டு ஒதுக்கி விட்டுட்டுனா அந்த இடம் கிளியர் ஆயிரும். ஏதாவது வெளியில் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாவோ இல்லை அதனுடைய கவரு சாஸு அதெல்லாம் நம்ம சாப்பிடாம ஒரு இடத்துல சேர்த்து சேர்த்து வச்சுருப்போம். கவர்ஸை அதிகமாக தேவைப்படும் தேவைப்படும் சொல்லி சேர்த்து வச்சு இத்து போய் அங்கங்கே கவரும் பாக்கெட்டுமா இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கோம். வேண்டாத துணிகள், வாட்டர் பாட்டில்ஸ் அது எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கிடலாம். அதுக்கு பிறகு இப்போ மழை வந்து செடியெலாம் நல்லா வளர்ந்து நம்ம வீட்டு சுவரை சுற்றி வளர்ந்துருக்கும். அதையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வெட்டி வெளியில் இந்த மாதிரி கண்ணுக்கு என்னெல்லாம் நமக்கு ஃபஸ்ட்டு தெரியுதோ அதை எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கிட்டு ஸ்பேஸ் கொஞ்சம் கிடைச்ச பிறகு அதுக்கு பிறகு நம்ம பொங்கல் டீப்பாக ஒவ்வொரு கபோர்டும் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓடாத டைம்ஸ் எல்லாம் கலட்டி போட்டு வச்சுருப்போம். அங்கங்கே தேவையில்லாத வயர்ஸ் எல்லாமே கிடக்கும். இதில் நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வச்சுட்டு தேவையில்லாததை வேணும் வேணும்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுட்டே இருந்தால் அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். ஒரு 6 மாதத்துக்கு எந்த பொருள் யூஸ் பண்ணாமல் இருக்கோ அந்த பொருளெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒதுக்கி விட்டுருங்க. Book shelf, dining table, TV ஷெல்ஃபுன்னு அங்கங்கே ஏதாவது டெய்லி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படி அப்படி போட்டுட்டு அதையெல்லாம் அந்தந்த இடத்துல ஸ்டோர் பண்ணாமல் வச்சுருவோம். ஃபஸ்ட்டு எங்கேருந்து எடுக்கமோ அந்த பொருளை அங்கங்கே வைக்கிறதுக்கு நம்ம பழகிக்கிட்டனாலே வீட்டை க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். வேண்டாத பொருளும் நம்ம வீட்டில் நிறைய சேரவே சேராது. pongal cleaning ஸ்டார்ட் பண்ணுறது முன்னக்குட்டி ஃபஸ்ட்டு நம்ம டேபிளில் வெளிப்படையாக இருக்கிற பொருள் எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டு அடுத்தது நம்ம உள்ளே போய் எல்லாமே க்ளீன் பண்ணுற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி நாம் அப்பப்போ வீடு தூக்கும் போது கூட இந்த மாதிரி டேபிளில் கிடக்கிற பொருள் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டுனா கூட நமக்கு ஈஸியாகவே ஆயிரும். மொத்தமாக க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்காது. வீடும் எப்பவும் நீட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும்.